Iraiva channel நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். எனதருமை கன்னிராசி அன்பர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த பதிவு உங்களுக்கான பதிவு. ரொம்ப ஆவலோடு நீங்க இருப்பீங்க. எப்படிங்க இருக்க போகுது எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படின்னு ஒரு ஆவலோடு இருப்பீங்க. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு நல்ல ஆண்டாக அமையுமா அமையாதா அப்படின்னு தெரியறதுக்கு அதுக்கு முன்னோட்டமாக இருக்கக்கூடிய மூன்று மாசங்களை நம்ம பார்க்கணும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துடைய last three months, October, November, December, இந்த மாசங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதுவும் பர்டிகுலராக அக்டோபருடைய செகண்ட் ஹாஃப்லேருந்து நமக்கு நல்லா இருக்குமான்னு பார்க்கணும். ஏன்னா யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே, இல்லைங்களா? அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கு சூப்பராக அமையும்னு சொன்னா இருபத்தி ஐந்து அதனுடைய கடைசி அந்த மூன்று மாதங்கள் நமக்கு நல்லா இருக்கணும். எப்படி இருக்கு, ஆல்ரெடி நமக்கு எப்படி இருக்கு, எப்படி இருக்க போகுது, நம்ம எந்த தெய்வத்தை வழிபட்டால் முன்னேற முடியும், எல்லாமே உங்களுக்கு நான் சொல்ல போறேன். ரொம்ப கூர்மையா இருந்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான பரிகாரத்தையும் குறித்து வச்சுக்கோங்க. இப்போ கன்னிராசிக்காரங்களுக்குங்க யார் தெய்வம்? புதன் பகவான் தான். அந்த புதன் பகவானுடைய அனுகூலம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கணும். புதன் பகவான் இப்ப எப்படி உட்கார்ந்துருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு துலாம் ராசியில புதன் பகவான் இப்போ இருந்துகிட்டு இருக்கார். இவர் என்ன பண்ண போறாரு? டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அவர் தனுசு ராசிக்கு போவார். ஸோ துலா ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, மூன்று ராசிகளிலும் புதன் சஞ்சாரம் செய்ய போகிறார். இது ஃபர்ஸ்ட் நல்ல பாயிண்ட் நமக்கு. ஏன்னா ரம்ம ராசிநாதன் புதன், அவர் நல்லா இருக்கணுங்க. ஊர்ல உள்ள சாமியெல்லாம் போய் கும்பிடலாங்க, ஆனா நம்ம குலதெய்வத்தை கும்பிடாம விடலாமா? என்னுடைய பதிவுகள் எல்லாமே நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், குலதெய்வத்தை கும்பிடுங்க, குலதெய்வத்தை கும்பிடுங்க, அதுதாங்க நல்லது அப்படின்னு. எந்த சாமியை போய் கும்பிட்டாலும் அந்த சாமி உங்களுக்கு வரம் கேட்க கொடுக்கணும் அப்படின்னா போய் கேட்குறீங்க, பிள்ளையார்ட்ட போய் கும்பிடுறீங்க, பிள்ளையாரே நல்லது நடக்கணும். மதுரை மீனாட்சியை போய் கும்பிடுறீங்க, மீனாட்சியே நல்லது பண்ணு அப்படின்னு கேட்குறீங்க. அந்த தெய்வங்கள் என்ன பண்ணும்? உங்கள் குலதெய்வத்திடம் கேட்கும், உங்களுக்கு நல்லது கொடுக்கலாமான்னு கேட்கும். குலதெய்வம் அனுமதி கொடுக்காமல் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வங்கள் நன்மையை தராதுன்னு புரிஞ்சுக்கோங்க. அதனால தான் குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள்னு சொல்லிக்கிட்டே வரும். இப்போ இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த புதன் பகவான் தான் தெய்வம். அந்த புதன் பகவான் கிரகம், அந்த புதன் கிரகம் நல்லா இருந்துச்சுன்னா வாழ்க்கை சூப்பரா இருக்குங்க. பொதுவாக கன்னிராசிக்காரங்களுக்கு எப்படி கலைத்துறையில பலர் இருப்பாங்க, நல்ல ஓவியம் வரைவாங்க, நல்ல ஒரு இலக்கியம் தொடர்பான பேச்சுக்கள் இருக்கும், நல்ல பதிவுகள் போடுவாங்க. இவங்க எல்லாமே சமூக வலைத்தளத்துல நாட்டம் ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் கன்னிராசிக்காரங்களை நம்ம பார்க்கலாம். அந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இப்ப நிலைமை எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஆறுல ராகு, ஏழுல சனி.
இந்த ஆறுல ராகு வந்து உட்காந்துச்சு பாருங்க, மே மாசம் வந்துச்சு. அதுக்கு பிறகு இந்த ஆறுல ராகு இருந்தா பொதுவா நல்லதுங்க. நான் ராசி பலன் சொல்லும்போது சொல்லிக்கிட்டே இருந்தேன் பாருங்க, ஆறுல ராகுங்க உடல் நலம் நல்லா இருக்கும். எப்படி? உடல் நலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை வெளிப்படுத்தும், ஹெல்த்தில் ஒரு ப்ராப்ளத்தை வெளிப்படுத்தும், வெளிப்படுத்தி அதை குணப்படுத்தும். அதுதாங்க வேலை. அப்படி பார்க்கும்போது ஆறாம் இடத்துல ராகுவுக்கு இன்னொரு நல்ல விஷயம் என்ன? காசு, பணம், துட்டு நல்லா கொடுக்கும். மகாலட்சுமி யோகம் பேரு, அதிலும் நல்லா பண்ணும். ஆனா ஆறாம் இடம்ங்கிறது ரோகஸ்தானம் இல்லை, நமக்கு உடம்புல வரக்கூடிய வியாதிகளை குறிக்குதே. அந்த ஸ்தானத்துல ராகு அமர்ந்த பிறகு ஏழுல சனி அமர்ந்து நம்மை பார்த்த பிறகு என்னங்க ஆகுது? ஆறுக்குடைய சனியும் நம்மளை பார்க்குது, ஆறாம் இடத்துல ராகுவும் உட்கார்ந்துருச்சு. அப்படிங்கும்போது பல கன்னிராசி நேயர்களுக்கு ஹெல்த் சம்பந்தமா ஏதாவது ப்ராப்ளம் கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கும். பலருக்கு இருந்திருக்கும் ஹெல்த் ப்ராப்ளம் இருந்திருக்கும். இன்னும் பலருக்கு வேலையில சங்கடமாவே ஃபீல் பண்ணியிருப்பீங்க. எப்படிங்க ஆஃபீஸ் போறது, அந்த மேனேஜர் முகத்தை பார்க்கவே பிடிக்கல, அந்த ஆள் வேணும்னே எனக்கு வேலையை கொடுக்குறான், ஆஃபீஸில் இருக்கிற மற்றவங்களுக்கெல்லாம் ப்ரமோஷனை கொடுங்குறான், எனக்கு மட்டும் ப்ரமோஷன் வரும் ப்ரமோஷன் வரும்னு சொல்கிறான். இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ப்ரமோஷன் வரலங்க. ஆனால் எனக்கு வேலை மட்டும் நிறைய வந்துக்கிட்டே இருக்கு. என்ன இப்படி ஒரு நிலைமை, உடம்பும் முடியலை, இப்படி சூழ்நிலை இருக்கே அப்படிங்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலாக வரப்போகுது. இந்த மூணு மாதங்கள் மிகச்சிறந்த மாதமாக இருக்க போகுது. என்ன மூணு மாதம்? அக்டோபர் செகண்ட் ஹாஃப்லேருந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இந்த மூன்று மாதங்களும் நல்ல விஷயமா அமைய போகுது. அதுக்கு காரணம் உங்க லாபஸ்தானம் சூப்பராக அமைஞ்சிருச்சு. காலபுருஷனுடைய லாபஸ்தானம் கும்பம், அதுல ராகு உட்கார்ந்துருக்காரு. அதனால் ஏற்பட்ட வியாதிகளை உங்க லாபஸ்தானத்துல இப்போ வந்திருக்கக்கூடிய ஒரு கிரகம் உங்களை காப்பாற்ற போகுது. அது என்ன? குரு. இந்த குரு ஆறாம் இடத்தின் அதிபதியான சனியை பார்க்கிறாரு, ரோகஸ்தானாதிபதியை பார்க்கிறாரு. அதனால உங்களுக்கு ஏற்பட்ட வியாதிகள் மட்டுப்படும், நல்ல மருத்துவ ஆலோசனை கிடைக்கும். அதுதாங்க முக்கியம், ரொம்ப முக்கியம். அதுதான். நம்ம உடம்புல வியாதி வராத மனுஷன் உண்டான்னா கிடையாது. ஆனா அந்த வியாதிக்கு ஒரு மருந்து கிடைச்சிருச்சு, ஒரு நல்ல மருத்துவர் கிடைச்சிட்டாருன்னா சந்தோஷம் தானே. இப்ப நல்ல மருத்துவர் கிடைச்சிருவாரு, நல்ல மருந்து மாத்திரைகள் கிடைச்சிரும், உங்க வியாதி குணமாவதை கண் முன்னால நீங்க ஃபீல் பண்ணுவீங்க, நல்லா தெரியும். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க செயல்கிறாரு வள்ளுவர். இவர் நல்லவரா கெட்டவரா எப்படிங்க பாக்குறது? ஒரு மனுஷன் சில நேரம் அவர் வந்து அந்நியனா தெரிகிறாரு, சில நேரம் அவர் பார்ப்பதற்கு நல்ல ஆளா தெரிஞ்சார், சில நேரம் மாறி தெரிகிறாரு. நம்ம சொல்றோம்ல, அப்படி இருக்காருன்னா அம்பியா தெரிகிறாள், அந்நியனாவும் தெரிகிறாருன்னு சொல்றோம்ல. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்ல குருவுடைய பார்வை தாங்க நம்மளை காப்பாத்து. பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மனிதனுக்கு இரண்டு குணங்கள் இருந்தாலும் கூட அந்த குணம் நல்ல குணம் அதிகமாகும். அதாவது குணம் நாடி குற்றம் நாடின்னு வள்ளுவர் அதை தான் நமக்கு சொன்னார். ஸோ நல்ல கேரக்டர், நல்ல மனுஷன் உலகம் சொல்ல ஆரம்பிக்கும் உங்களை.
வேலையில உங்களுக்கு தடப்பட்டிருந்த ப்ரமோஷன் இப்போ கிடைக்கும். எந்த உயரதிகாரியும் உங்களுக்கு ப்ரமோஷன் கொடுக்கவே விரும்பலையோ அவர் இப்போ ப்ரமோஷன் குறித்த நல்ல செய்திகளை சொல்லிடுவாரு. உங்களுக்கு வேலையில ப்ரமோஷன் கிடைக்க போகுது. இது ஒரு நல்ல செய்தி. ஃபாரின் கண்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு இப்போ வேலையில பலருக்கு பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கும். இந்த மூணு மாதம் சூப்பர் மாசங்க. உங்கள் வேலையில் இருந்த ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகும். நீங்கள் எந்த அந்நிய நாட்டில் இருந்தாலும் வேலையில் இருந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும். நீங்கள் இருக்கிற கம்பெனியோ இல்லை வேறு கம்பெனியில் வேலை கிடைக்கிறதோ அமைய போகுது. சில பேருக்கு இருக்கிற கம்பெனிலேயே ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும். அதே மாதிரி இன்னும் சிலருக்கு உங்கள் நாட்டை விட்டுக்கிட்டு இன்னொரு நாடு போவீங்க, அந்த நாட்டில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். அந்த யோகமும் கன்னிராசிக்காரங்களுக்கு இப்போ உண்டு. இந்த புதன் பகவானுடைய அனுகூலம் என்ன பண்ணுது? முதல்ல உங்க தனஸ்தானத்தில் புதன் இருக்காரு, நல்ல காசு பணத்தை கொடுப்பார். நான் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேங்க, நொடிச்சு போனேங்க, பிஸ்னஸ்ல ஒண்ணுமே சம்பாதிக்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த புதன் பகவான் வந்து இப்பொழுது இரண்டாவது ஸ்தானத்தில் உட்கார்ந்துக்கிட்டு வருமானத்தை கொடுப்பார். அவரே மூணாவது ஸ்தானத்துக்கு போறாரு, மனோ தைரியத்தை கொடுத்துருவார். இப்ப நீங்க என்ன பண்ணணும்? ஐயனார் வழிபாடு செய்யணும். குதிரையில உட்கார்ந்துருப்பாங்க ஐயனார், வாரார் ஐயனாரு வாரார் ஐயனாரு, வெள்ளை குதிரை ஏறி வாரார் ஐயனாருங்கிறாங்க பாருங்க. அப்படி ஐயனாரை வழிபடணும். காவல் தெய்வம் வழிபாடுங்கிறது கன்னிராசிக்காரங்களுக்கு அற்புத பலன் தரும். அதனால காவல் தெய்வங்கள் வழிபாடு செய்யுங்கள். அதை போல உங்களுக்கு வந்து மூன்றாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் அதிபதி செவ்வாய். பல கன்னிராசிக்காரங்களுக்கு இஷ்ட தெய்வமாக முருகப்பெருமான் இருப்பார். அந்த முருகப்பெருமான் வழிபாடு, உங்க இஷ்ட தெய்வம் முருகன் முன்னின்று உங்களை காப்பாற்றுவார். எந்த முருகன்க எங்களுக்கு வந்து நன்மையை செய்வாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலம் முருகனை வழிபடணுங்க. ரொம்ப முக்கியம், மயிலம் முருகனை வழிபடுங்கள். அவரை வழிபட வழிபட என்ன ஆகுதுன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு ஹெல்த் ப்ராப்ளம் சால்வ் ஆகுது, வேலையில் உள்ள பிரச்சனை சரியாகுது. நிறைய பேர் உடனே கேட்குறீங்க, சார் புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை தாங்க பெரும் பிரச்சனையா இருக்கு, நான் என்ன சொன்னாலும் எங்கள் வீட்டுக்காரர் ஏற்றுக்கிடவே மாட்டேங்கிறார், குறை கண்டுபிடிக்கிறதே அவர் வேலையா இருக்கார் அப்படிங்கிறார். பல ஆண்கள் சொல்றாங்க, எனக்கு வாழ்க்கையில கிடைச்ச சாபமே என் பொண்டாட்டி தாங்க, அது வாயை திறந்துச்சுன்னா பிரச்சனை தாங்க, நல்லா இருந்துகிட்டு இருந்தேன், எங்கள் அப்பா அம்மா பிடிச்சி இந்த பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சு என் வாழ்க்கை எப்படி போச்சு அப்படின்னு சொல்றாங்க. பரஸ்பரம் ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு இந்த குற்றச்சாட்டு. அப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள் எல்லாம் ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் மேல இருந்த வெறுப்புகள், ஒருவர் மீது ஒருவருக்கு இருந்த வெறுப்புகள் மாறி இதயம் மாறி புக்கு எய்தினர்னா அந்த கம்பன் எழுதுறான் பாருங்க. அப்படி இந்த குரு பகவானுடைய பார்வை களத்திர ஸ்தானத்தை பார்க்க போகுது. கணவன் மனைவி கடையில ஒரு அந்யோன்யம் ஏற்பட போகுது, சந்தோஷமா இருக்க போறீங்க. இது ஒரு யோகமான நிகழ்வாக உங்கள் வாழ்க்கையில் அமையுது. அப்ப கன்னிராசிக்காரங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை கிடைக்குது. பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் கடன் பட்டு ரொம்ப கலங்கி போய் நிற்கிறேன், என் பிசினஸ் கடனை அடைச்சிட முடியுமா அப்படின்னா பிசினஸ் கடனை இப்ப அடைச்சிருவீங்க. அது ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அமையுது. அப்ப கடைசி மூன்று மாதங்கள் அற்புதம் தான். இதுல படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், எலிமெண்டரி ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க கூட பல பேர் ஸ்கூலுக்கு போக மாட்டேன், டென்த்து ப்ளஸ் டூ எடுக்க படிக்கிற மாணவர்கள் எனக்கு படிப்பில் கான்சன்ட்ரேஷனே வரல, நான்லாம் பரீட்சை எழுத மாட்டேன், என்னால் முடியாது, ஸ்கோர் பண்ண முடியாது அப்படின்னு இவங்க சொல்ல பேரண்ட்ஸ் கலங்கி போக அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கு பாருங்க. அதெல்லாம் இப்போ மாறும். பிள்ளைகளுக்கு படிப்பில் ஒரு நல்ல ஈடுபாடு வரும், நல்லா படிக்க தொடங்குவாங்க, இது ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும். ஆக ஒரு நல்ல காலம் இப்பொழுது உதயமாகிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு கடைசி மூன்று மாதங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துடைய கடைசி மூன்று மாதங்கள் வெற்றி தரக்கூடிய மாதங்களாக இருக்கு. சந்தோஷமா இருக்கலாம், முன்னேற்றத்தை நோக்கி நடப்பட போறீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க சாதிக்க போவதற்கு அச்சாரமாக இந்த மூன்று மாதங்கள் உங்களுக்கு அமைய போகுது. நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.